திரும்பிய பக்கமெல்லாம் காத்திருக்கும் ஆபத்து. இராணுவத்தினரை காக்க படாத பாடுபடும் இஸ்ரேல். காசாவில் போர்க்குற்றம் புரிந்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்கள் மீது குற்றம் சாட்டி வெளிநாடுகளில் இதுவரை குறைந்தபட்சம் பனிரெண்டு புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. Brazil, Ilangai, Thailand, Belgium, Netherlands, Serbia, Ireland மற்றும் சைப்ரஸ் ஆகிய நாடுகளில் இத்தகைய புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் கொடுக்கப்படும் புகார்களால் இஸ்ரேல் இராணுவத்தினர் கைது செய்யப்படுவதை தடுக்கும் விதமாக ஒரு கூட்டுக்குழுவை இஸ்ரேல் அமைத்துள்ளது. இராணுவ அட்வொகேட் ஜெனரல், வெளியுறவு அமைச்சகம், தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஆகியோரை உள்ளடக்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இவர்கள் இராணுவத்தினர் மீதான gaza இனப்படுகொலை தொடர்பான வழக்கை கையாள்வார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றி வெளியான நல்ல செய்தி. இஸ்ரேல் மக்களுக்கு ஹமாஸ் கொடுத்த புத்தாண்டு பரிசு. இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக சிறைப்பிடிக்கப்பட்ட முப்பத்து நான்கு பேரை விடுவிக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் கூறியதாக ராய்டர்ஸ் மற்றும் ஏஎஃப்பி செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. ஹமாஸ் போராட்டக் குழு கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்க ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முதற்கட்ட பரிமாற்றத்தில் காசாவில் உள்ள பணைய கைதிகளாக உள்ள அனைத்து பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் இருப்பார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதற்கட்டமாக தேர்வு செய்யப்பட்டுள்ள முப்பத்து நான்கு பணைய கைதிகளில் உயிரோடு இருப்பவர்கள் மற்றும் இறந்தவர்களின் சடலத்தை இஸ்ரேலிடம் ஒப்படைக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. இருப்பினும் இறந்தவர்கள் மற்றும் உயிருடன் இருப்பவர்களை அடையாளம் காண சிறிது கால அவகாசம் கோரப்பட்டுள்ளது. கொஞ்சம் அமெரிக்காவிடம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க, கத்தாரிடம் உதவி கேட்கும் syria. டமாஸ்கஸ் மீதான பொருளாதார தடைகளை நீக்குமாறு அமெரிக்காவிடம் வலியுறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் syria வின் இடைக்கால அரசாங்க அமைச்சர்கள் குழு கத்தாருக்கு முதல் முறையாக சென்றுள்ளனர். அல் ஆசாத் ஆட்சி காலத்தின் போது அமெரிக்கா syria மீது பொருளாதார தடை விதித்திருந்தது. தற்போது ஆசாத் ஆட்சி அகற்றப்பட்டு syria வின் அதிகாரத்தை புதிய நிர்வாகம் கைப்பற்றியுள்ளது. இதனால் அமெரிக்கா தங்கள் மீது விதித்துள்ள பொருளாதார தடையை நீக்கினால் syria வின் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் என புதிய நிர்வாகம் நினைக்கிறது. இதற்காக வெளியுறவு அமைச்சர் ஆசாத் அல் ஷைபானி, பாதுகாப்பு அமைச்சர் முர்ஹாப் அபு கஸ்ரா மற்றும் புலனாய்வு தலைவர் அனஸ் கட்டாப் ஆகியோர் அடங்கிய குழு முதல் முறையாக கத்தாருக்கு சென்று அங்குள்ள அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளது. இந்த சந்திப்பின் போது கத்தாரின் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani syria வின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு தனது நாட்டின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியதாக கத்தார் வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மத அடையாளங்களையும் சிதைக்கும் இஸ்ரேல். காசாவில் கிட்டத்தட்ட ஆயிரம் மசூதிகள் அழிப்பு.
gaza பகுதி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மத அடையாளங்களை பாதிக்கும் கடுமையான சேதங்கள் மற்றும் அழிவுகளை ஏற்படுத்தியுள்ளதாக பாலஸ்தீனிய அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். அவுகாஃப் மற்றும் மத விவகார அமைச்சின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காசாவில் கிட்டத்தட்ட ஆயிரம் மசூதிகள் சேதமடைந்துள்ளதாகவும் எண்ணூற்று பதினைந்து மசூதிகள் முற்றிலும் இடிக்கப்பட்டதாகவும் நூற்றி ஐம்பத்தி ஒரு மசூதிகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் பத்தொன்பது கல்லறைகள் மற்றும் மூன்று தேவாலயங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. மேற்கு கரையில் இருபது மசூதிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது பாலஸ்தீனிய மத மற்றும் கலாச்சார தளங்களில் பரந்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பாலஸ்தீனிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். gaza கடுங்குளிருக்கு பிஞ்சு குழந்தை பலி, உலகையே அதிர வைத்த உருக்கமான வீடியோ. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை காசாவில் நடத்தி வரும் இனப்படுகொலையின் உச்சபட்சமாக குழந்தை ஒன்றின் மரணம் உலக நாடுகளை மீண்டும் உலுக்கியுள்ளது. காசாவில் தற்போது உறைபனி அளவிற்கு கடும் குளிர் வீசி வருகிறது. ஆனால் பாலஸ்தீனியர்களின் உயிரை பற்றி கவலைப்படாத இஸ்ரேல் அவர்களை வலுக்கட்டாயமாக வீடுகளை விட்டு வெளியேற்றி அகதிகளாக அலைய வைத்து வருகிறது. இதனால் தாக்குதலாலும் ஆக்கிரமிப்பு படையினர் வலுக்கட்டாயமாக இடம்பெயர வைப்பதாலும் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக பாலஸ்தீனியர்கள் அகதிகள் முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். அங்கு கூடாரங்களில் தங்க வைக்கப்படும் பாலஸ்தீனிய குழந்தைகள் கடும் குளிரால் தொடர்ந்து உயிரிழந்து வருகின்றனர். தற்போது எட்டாவதாக யூசுப் அகமத் க்ளூப் என்ற குழந்தை உயிரிழந்திருப்பது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனது இறந்த குழந்தையின் சடலத்தை கண்டு கண்ணீர் மல்க தாய் கதறும் வீடியோ இணையத்தில் வைரலாகி உலக நாடுகளை உருக்கியுள்ளது. என் மகன் ஐஸ் பெட்டிக்குள் வைத்தது போல் உறைந்து போய் இருந்தான் என அந்த தாய் கதறி எழும் காட்சிகள் சர்வதேச அமைப்புகளின் மனசாட்சியையும் உலுக்கும் விதமாக அமைந்துள்ளது. இறந்த குழந்தையின் வீடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நடத்திய வான்வழி தாக்குதலால் சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது.
ட்ரம்ப் பதவியேற்புக்கு முன்பே இதை செய்தாகணும்: ஈரானை அச்சுறுத்த பார்க்கும் அமெரிக்கா! டொனால்டு டிரம்ப் பதவியேற்பதற்கு முன்பு ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கினால் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் என வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சமீபத்தில் ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு குழு ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக பல கட்ட ஆலோசனைகளை நடத்தியுள்ளது. ஆனால் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் ஜோ பைடனின் நெருங்கிய ஆலோசகர்கள் சிலர் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடக்குவதும் இதை காரணமாக ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு சரியான தருணம் என ஆலோசனை கூறியுள்ளனர்.
தற்போது ஈரானின் நட்பு பட்டியலில் syria இல்லை. ரஷ்யா உக்ரைனுடன் தீவிர போரில் உள்ளது. லெபனான் ஹெஸ்புல்லாக்கள் போர் நிறுத்தத்தில் உள்ளனர். ஹமாஸ் மற்றும் ஹவுதிகள் இஸ்ரேலுடன் தீவிர மோதலில் உள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் ஈரானின் வான் பாதுகாப்பு மற்றும் ஏவுகணை திறன்களை அழித்துவிட்டால் வெற்றிக்கு அதிக வாய்ப்பிருப்பதாகவும் பிற பிராந்தியங்களை ஆக்கிரமிக்கும் ஈரானின் முயற்சி தோல்வியடையும் என்று ஜோ பைடன் ஆலோசகர்கள் நம்புவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு விழுந்த மிகப்பெரிய அடி. ஓராண்டிற்குள் நாலு லட்சத்து முப்பது ஆயிரம் வீரர்கள் இழந்த பரிதாபம். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி வரும் போரால் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் நாலு லட்சத்து முப்பதாயிரம் ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இவ்வளவு வீரர்களை பலி கொடுத்து ரஷ்யா உக்ரைன் மண்ணில் வெறும் ஒரு சதவீதத்திற்கும் குறைவான இடங்களை மட்டுமே கைப்பற்றியுள்ளது. அதாவது நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் வயல்களையும் கைவிடப்பட்ட கிராமங்களை மட்டுமே ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. இதன் அளவு வெறும் ஜீரோ புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம் மட்டுமே ஆகும். வெறும் முப்பத்தி ஓரு ஆயிரத்திற்கும் குறைவான மக்கள் வசித்து வந்த அவுத்திகா, செலிட்டோவ், ஹூலேட்டர், குராக்கோவ் ஆகிய பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. இந்த சிறிய அளவிலான பகுதிகளை கைப்பற்றவே வல்லரசான ரஷ்ய படைகள் மாதக்கணக்கில் போரிட்ட அவலமும் அரங்கேறியுள்ளது. இதே வேகத்தில் சென்றால் டொனெட்ஸ்கை மட்டும் கைப்பற்றுவதற்கு ரஷ்யாவிற்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் தேவைப்படும் என்று I S W மதிப்பிட்டுள்ளது. அமெரிக்க அதிகாரிகள் முன்பு முழு சோதனை. லெபனான் விமான நிலையத்தில் ஈரான் விமானங்களுக்கு புது கட்டுப்பாடு. பெய்ரூட் சர்வதேச விமான நிலையத்தில் ஈரான் விமானங்களுக்கு மேற்கொள்ளப்படும் கடுமையான கட்டுப்பாடுகளால் பயணிகள் அதிருப்தி அடைந்தனர். லெபனானில் இருந்து வந்த மகான் என்ற ஈரானிய விமானத்தில் பயணித்த பயணிகள் கடும் சோதனைகளுக்குள்ளாக்கப்பட்டனர். பாதுகாப்பு ஏஜென்சிகள் வந்தவர்களின் சாமான்களை பல மணி நேரமாக முழுமையாக ஸ்கேன் செய்தனர். இதனால் விமான நிலையத்திற்கு அருகே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதோடு சோசியல் மீடியாக்களிலும் சூடான விவாதங்களையும் கிளப்பியுள்ளன. பல வாரங்களாகவே அமெரிக்க அதிகாரிகள் முன்பு சோதனையிடும் நடைமுறை லெபனானின் விமான நிலையத்தில் தீவிரமடைந்துள்ளதாக பயணிகள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி. இஸ்ரேலை தாக்க முழு வீச்சில் தயாராகும் ஈரான். இஸ்ரேலுக்கு எதிராக ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ தாக்குதலை செயல்படுத்துவதை ஈரான் ஜனாதிபதி எதிர்த்ததாக வெளியான தகவல்கள் முற்றிலும் உண்மையற்றவை என ஈரான் பாராளுமன்றத்தில் துணை சபாநாயகர் அலி நிக்சாத் தெரிவித்துள்ளார். மாறாக உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் அனைத்து விஷயங்களையும் மதிப்பாய்வு செய்து ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீயை சரியாக செயல்படுத்த முயல்கிறது என்றார்.
தெஹ்ரானில் இஸ்ரேல் ஆட்சியால் படுகொலை செய்யப்பட்ட ஹமாஸின் முன்னாள் தலைவரான இஸ்மாயில் ஹனியேவை இஸ்ரேல் படுகொலை செய்ததற்கு ஈரான் கட்டாயம் பழிவாங்கும் என தெரிவித்தார். இராணுவ அதிகாரிகள் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீயை நிறுத்துவதற்காக அரசாங்கத்திடமும் ஜனாதிபதியிடமும் முறையிட்டதாக வெளியான தகவல்கள் முற்றிலும் தவறானது என்றும் இது தொடர்பாக ஈரான் அதிகார மட்டத்தில் எவ்வித மோதலும் இல்லை என்றும் தெரிவித்தார். இதற்கு முன்னதாக நடந்த ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் ஒன் மற்றும் டூவின் போது ஆளில்லாத வானூர்திகள், சீர்வேக ஏவுகணைகள், தொலைதூர ஏவுகணைகள் போன்ற அதிநவீன ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தி எண்பத்தி ஐந்து சதவீத வெற்றியை ஈரான் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. காவல்துறையின் அதிகாரத்தில் கைவைத்த நீதிமன்றம். இஸ்ரேலின் நீதித்துறைக்கும் நெதன்யாகு அரசுக்கும் இடையே முற்றும் மோதல். இஸ்ரேல் காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை வழங்கக்கூடிய சட்டத்தின் முக்கிய விதியை இஸ்ரேல் உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்க்விர் ஜனநாயக உரிமைகளுக்கு ஆபத்து என கூறி போலீஸ் விசாரணைக்கு வழங்கிய அதிகாரம் தற்போது குறைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் கட்டாயம் இராணுவத்தில் சேர்க்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவால் நெதன்யாகு அரசுக்கும் நீதித்துறைக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. இந்த நிலையில் போலீசாருக்கு வழங்கப்பட்ட அதிகாரம் மற்றும் அந்த துறை மீது அமைச்சருக்கு இருந்த அதிகாரத்தை குறைக்கும் வகையில் நீதித்துறை பிறப்பித்துள்ள உத்தரவு பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.